ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 12ஆம் தேதி தேசிய இளைஞர்கள் தினம் என்பதாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. சங்கையானவர்களே, அல்லாஹு தாலா மனிதனை படைத்து மனிதனுக்குள் மூன்று வகையான பருவங்களை அல்லாஹு தாலா அமைத்து வைத்திருக்கிறார். ஒன்று குழந்தை பருவம், இரண்டாவது இளமை பருவம், மூன்றாவது முதுமை பருவம். இதில் குழந்தை பருவம் என்பது அறியாமையும் விளையாட்டுத்தனமும் நிறைந்ததாக இருக்கிறது. முதுமை பருவம் என்பது இயலாமை நிறைந்ததாக இருக்கிறது. இதற்கு இடையில் இருக்கிற ஒரு பருவம் தான் வாலிப பருவம். மனிதனுடைய ஆற்றலும் சக்தியும் மிக வீரியமாக இருக்கக்கூடிய ஒரு பருவம் தான் இந்த வாலிப பருவம். எனவேதான் இஸ்லாம் வாலிபத்தை பற்றி அதிகமாக பேசுகிறது. அல்லாஹு தாலா மனித படைப்பை சொல்லுகிறான். அல்லாஹுல்லதி ஹலகக்கும் மின் துஅஃபின். அல்லாஹு தாலா தான் உங்களை படைத்தான். அவன் உங்களை படைக்கிற போது நீங்கள் எப்படி இருந்தீர்கள்? பலகீனமாக இருந்தீர்கள். குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஹலக்கல் இன்சான மின் அலக். மனிதனை நாம், மனிதன் தன்னுடைய ஆடையில் பட்டால் நஜீஸ், இது அசுத்தம் என்று அவனே அருகருப்புப்படக்கூடிய ஒரு சாதாரண துளியிலிருந்து அவனை நாம் படைத்தோம். உலகத்தில் ஒரு விஷயத்தை தயாரிக்க வேண்டும் என்று சொன்னால் உலகத்தினுடைய தியரி ரா மெட்டீரியல் என்று சொல்லுவார்கள், அடிப்படை மூலக்கூறுகள். அந்த பொருள் எவ்வளவு உயர்வானதாக இருக்குமோ அதனுடைய அடிப்படை மூலக்கூறும் அவ்வளவு உயர்வானதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பொருள் தரம் வாய்ந்ததாக இருக்கும். ஆனால் அல்லாஹுவின் ஆற்றலை நாம் பார்க்கிறோம். மனிதன் தான் சிறந்த படைப்பு, மனிதன் தான் உயர்ந்த படைப்பு என்று அல்லாஹுவே குர்ஆனில் பறைசாற்றி சொல்லுகிறான். இந்த 7 வானம், 7 பூமி, கடல், திடல், மரம் என்று எத்தனை விஷயங்களை நம்முடைய கண்களில் நாம் பார்க்கிறோமோ, நம் கண் பார்வைகளில் இருந்து அப்பாற்பட்டு எத்தனை விஷயங்கள் இருக்கிறதோ, பூமிக்கு மேல் பூமிக்கு கீழ் இப்படி எத்தனை விஷயங்கள் இருக்கிறதோ, இந்த அனைத்துமே மனித படைப்புக்காக படைக்கப்பட்டதுதான். காரணம், மனிதன் உயர்ந்தவன். அந்த உயர்ந்த மனிதனை படைப்பதற்கு அல்லாஹ் எடுத்த ரா மெட்டீரியல், அடிப்படை மூலக்கூறு நஜீசான ஒரு துளிதான். அல்லாஹ் அதைத்தான் சொல்றான், நாம் உங்களை பலகீனத்திலிருந்து படைத்தோம். இன்னொன்று, அது குழந்தை பருவம். அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. குழந்தையினுடைய தேவையையே அதனை பெற்றெடுத்த பெற்றோர்கள் தான் பூர்த்தி செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மழலை பருவம். அல்லாஹ் அடுத்து சொல்றா, சும்ம ஜஅல மின் பஅதி துஅஃபின் குவத்தன். மனிதனை நாம் பலகீனத்திலிருந்து சக்தியை, ஆற்றலை அவனுக்கு நாம் கொடுத்தோம். அதுதான் இளமை பருவம் என்று உலமாக்கள் சொல்லுகிறார்கள். அடுத்து அல்லாஹ் சொல்றா, சும்ம ஜஅல மின் பஅதி குவத்தின் லுஅஃபன் வ ஷைபா, அதற்கு பிறகு மிகப்பெரிய ஆற்றல் சக்திக்கு பிறகு நாம் உங்களுக்கு பலகீனத்தையும் வயோதிகத்தையும் நாம் ஆக்குகிறோம். வயஹ்லுகு மா யஷா, அல்லாஹ் தான் நாடியபடி படைக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னஹு அலீமுன் கதீர், அவன் அனைத்து படைப்புகளினுடைய விஷயத்தையும் அறிந்தவனாகவும் ஆற்றல் மிக்கவனாகவும் இருக்கிறான். சங்கையானவர்களே, அல்லாஹு தாலாவே அந்த குழந்தை பருவத்திற்கும் முதுமை பருவத்திற்கும் இடையில் இருக்கிற வாலிப பருவத்தை சக்தி வாய்ந்தது, பலம் மிக்கது என்று சொல்லுகிறான் என்று சொன்னால் அந்த பருவம் மனித வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதனாலதான் ஹதீஸில் வாலிபத்தை பற்றி பல்வேறு விஷயங்கள் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையுடைய நாளையில் அர்ஷுடைய நிழலில் 7 கூட்டத்தார்கள் நிழலே இல்லாத அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில் வீற்றிருப்பார்கள். அதில் ஒரு கூட்டத்தார் வரஜுலுன் ஷாபுன் நஷஅ ஃபீ ஷபாபிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வினுடைய இபாதத்தில் வணக்க வழிபாடுகளில் தனது வாலிபத்தை கழித்த வாலிபர் நாளை மறுமையுடைய நாளில் அர்ஷுடைய நிழலில் இருப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, வாலிப பருவம் என்பது பாதுகாக்கப்பட வேண்டிய பருவம். முறையான விஷயங்களில், பயனுள்ள விஷயங்களில் ஆற்றல்களை, சக்தியை பயன்படுத்த வேண்டிய ஒரு பருவம் இளமை பருவமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் என்ற இந்த பொக்கிஷம் அவர்களுக்கு கிடைக்கிற போது வெறும் வயோதிகர்களை மட்டும் தன்னோடு இணைத்துக் கொள்ளவில்லை, அதிகமான வாலிபர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைத்துக் கொண்டதை வரலாறுகள் நமக்கு அழகாக சொல்லுகிறது. காரணம், எந்த சமூகம் வாலிபர்களின் சக்தியை பயன்படுத்தாதோ அந்த சமூகம் இந்த உலகத்தில் உயர்ந்ததாக எந்த ஒரு வரலாறும் சொல்லவே கிடையாது. காரணம், அந்த வாலிப பருவம் அவ்வளவு உயர்வானது. அதனாலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல பார்க்கிறோம், மிக உயர்ந்த ஒரு பொறுப்பை அல்லாஹ் தாலா ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு தர்றான். என்ன பொறுப்பு? காபத்துல்லாவை கட்ட வேண்டிய அந்த உயர்ந்த பொறுப்பை அல்லாஹ் தாலா அவர்களுக்கு தருகிறான். இந்த பொறுப்பை வாங்கி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வயது முதிர்ந்தவர்கள், 90க்கு மேல வயசு ஆச்சு. அந்த கட்டளையை எப்படி நிறைவேற்றுவது என்ற அந்த கவலையோடு வருகிறார்கள். அவர்களுடைய மகனார் ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வாலிபர், அந்த காபத்துல்லாவுடைய அந்த பகுதியில தன்னுடைய வாளை தீட்டிக் கொண்டு இருக்கிறார்கள்.
வந்த வயோதிகமான தந்தை வாலிபரான மகனிடத்தில் சொல்லுவார்கள், மகனே, அல்லாஹ் தாலா எனக்கு ஒரு கட்டளையை தந்திருக்கிறான், அதை நிறைவேற்றுவதற்கு நீ எனக்கு உதவி செய்வாயா? அவரு தான் வாலிபர் அல்ல, குழந்தை பருவமாக இருக்கும் போதே அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு செவிமடுத்தவர் அல்லவா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இப்ப வேணாம்னு சொல்லுவாரா? என்ன ஏது எதுவுமே கேட்கல. தந்தையே சொல்லுங்கள், அந்த கட்டளையை நாம் நிறைவேற்றி விடலாம். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ் தாலா காபத்துல்லாவை உயர்த்தி கட்டுமாறு எனக்கு பணித்திருக்கிறான், எனவே மகனே நீ எனக்கு உதவி செய்வாயாக. வரலாறுகள் பதிவு செய்கிறது, வாலிபரான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கற்களை சுமந்து கொண்டு வந்து வயோதிகமான தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் கொடுக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த காபத்துல்லா என்ற அந்த புனித ஆலயத்தை உயர்த்தி கட்டினார்கள். கட்டிட்டு ரெண்டு பேரும் செய்த பிரார்த்தனையை குர்ஆன் பதிவு செய்கிறது. வயது யர்ஃபஉ இப்ராஹீமுல் கவாயித மினல் பைத்தி வ இஸ்மாயில். நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் நம்முடைய இந்த புனித ஆலயத்தை கட்டி முடித்த பிறகு அவர்கள் இருவரும் கேட்ட துஆ, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். யா அல்லாஹ், நாங்கள் இருவரும் சேர்ந்து இந்த புனித பணியை செய்து முடித்திருக்கிறோம். அந்த பணியை, அந்த சேவையை, அந்த ஹிதுமத்தை, அந்த புனித விஷயத்தை எங்களிடமிருந்து நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று இருவரும் துஆ செய்தார்கள் என்று குர்ஆனில் அல்லாஹ் தஆலா பதிவு செய்கிறான். ஆக சங்கையானவர்களே, உலகத்தில் மிகப்பெரிய ஒரு புனித பணி, புனித பொறுப்பை அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான். அந்த பணியை நிறைவேற்றியது ஒரு வயோதிகரும் வாலிபரும் சேர்ந்து அதை நிறைவு செய்கிறார்கள். காரணம், வெறும் வயோதிகர் மட்டும் சேர்ந்தாலும் அல்லது வெறும் வாலிபர்கள் மட்டும் சேர்ந்தாலும் அந்த காரியம் முறையானதாக உருவாகாது. வயோதிகர்களின் அனுபவமும் வாலிபர்களின் ஆற்றலும் எப்போது ஒன்று சேருமோ அப்பொழுதுதான் சிறந்த ஒரு கட்டமைப்பு, முறையான ஒரு விஷயம் இந்த சமூகத்தில் நடைபெறும் என்பதை அல்லாஹு தாலா இந்த செயல்பாட்டின் மூலமாக நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார். எனவே சங்கையானவர்களே, வாலிபர்களை நல்ல விஷயங்களில் நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். வரலாறுகள் எழுதப்படுது, தபரானி போன்ற கிதாபுகளில் இந்த அறிவிப்பு பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு வாலிபர் அங்கு வருவார், வந்து வினோதமான ஒரு விஷயத்தை கேட்பார். யா ரசூலல்லாஹ், இக்தல்லி பிஸ்ஸினா, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி கொடுங்கள். அவருக்கு தப்பு செய்யணும்னு ஆசை. அன்றைக்கிருந்த சூழ்நிலை, அன்றைக்கிருந்த மார்க்கப்பற்று, எவரையும் தப்பு செய்யவில்லை. அவரு கூட வந்து நபி இடத்துல கேட்கிறார்.
அருகில் இருந்த சஹாபாக்களுக்கெல்லாம் கோபம், யார்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்கிறான் இந்த பையன்? ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தில் சிறிதும் கோபத்தினுடைய அடையாளங்கள் இல்லை. அந்த வாலிபனை தனது அருகிலே அழைக்கிறார்கள், அழைத்து உட்கார வைக்கிறார்கள். உட்கார வைத்து நபி அவர்கள் அந்த வாலிபருக்கு தவறை புரிய வைத்தார்கள். எப்படி புரிய வச்சாங்க தெரியுமா? கேட்டாங்களாமா, உன்னுடைய தாயோடு இந்த செயலை செய்வதாக யாராவது ஒருவர் வந்தால் நீ அனுமதி தருவாயா? யாராவது தருவாங்களா? அந்த வாலிபர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், தரமாட்டேன். உனது சகோதரியோடு தரமாட்டேன், உனது மகளோடு தரமாட்டேன். அப்படி என்றால் நீ இந்த தப்ப செய்யணும் சொல்லி நினைக்கிறையே, அந்த பெண்ணும் யாராவது ஒருவனுக்கு தாயாக இருக்கலாம் அல்லவா? அந்த பெண்ணும் யாராவது ஒருவனுக்கு சகோதரியாக, யாராவது ஒருவனுக்கு மகளாக இருக்கலாம் அல்லவா? அந்த நபர் எப்படி இதை பொறுத்துக் கொள்வார்? வரலாறுகளில் எழுதப்படுகிறது, நபிகளாரின் இந்த உபதேசம் தவறு செய்ய வேண்டும் என்று அனுமதி கேட்டு வந்த அந்த வாலிபனின் உள்ளத்தை மாற்றியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்காக துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம மக்ஃபிர் தன்பஹு, யா அல்லாஹ் இவர் மனதால் எண்ணிய இந்த பாவத்தை நீ மன்னிப்பாயாக, வ தஹிர் கல்பஹு, இவரது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவாயாக, வ ஹஸ்ஸின் ஃபர்ஜஹு, இவரது மறைவிடத்தை பாவத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. வரலாறுகளில் பதிவு செய்யப்படும் அந்த வாலிபர் தனது இறுதி மூச்சு வரை அந்த தவறை நினைத்து கூட பார்க்கவில்லை. எனவே சங்கையானவர்களே, நமக்கு இந்த வரலாறு சொல்லுகிற பாடம், வாலிப வயசு தவறுக்கு போகிற பருவம் தான், தவறை செய்ய துடிக்கிற பருவம் தான். அந்த பருவத்தில் இருக்கிற வாலிபர்களை நல்ல உபதேசங்களின் மூலம் அவர்களது சிந்தனையை தூண்ட வேண்டும், அவர்களது தவறை புரிய வைக்க வேண்டும். நபி அவங்க அங்க அவரை கத்தல, அவரை திட்டவில்லை, அவரது உள்ளம் புண்படும்படி நபி அவர்கள் பேசவில்லை, நயமாக பேசினார்கள். அவருக்கு எப்படி பேசணும் புரியுமோ அது போன்று பேசினார்கள். இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் தவறு செய்வதற்கு காரணமே அவர்களுக்கு மேலுள்ள பொறுப்பாளர்கள், அவர்களது பெற்றோர்கள், அவர்களது தாய் தந்தையர்கள் அவர்களை அணுகும் முறை தவறானதாக இருக்கிறது. எடுத்தோடனே உள்ளத்தை உடைக்கிற மாதிரி பேசிடுறது, நீ உருப்பட மாட்ட, நீ அப்படித்தான், நீ அப்படி இப்படி. தவறு செய்ய நினைத்தவனையும் இது போன்ற தகாத வார்த்தைகள் மிகப்பெரிய ஒரு மாபாதகனாக மாற்றிவிடுகிறது. நல்லுபதேசங்கள், புரிய வைக்கும்படியான இன்முகம் கொண்ட வார்த்தைகள் தவறு செய்ய செல்பவனுடைய உள்ளத்தையும் மாற்றி விடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் செய்தார்கள். எனவே சங்கையானவர்களே, பெற்றோர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் தங்களது குழந்தைகளின் மீது மிக பெரும் பொறுப்பு இருக்கிறது. அவர்களை தவறை விட்டும் தடுக்க வேண்டும். நல் வார்த்தைகள் மூலம் அவர்களது உள்ளத்தை மாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பை அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கிறான். நாம் மிகப்பெரிய ஒரு கைசேதத்திற்குரிய ஒரு விஷயம். வரலாறுகள் நமக்கு சொல்லுகிறது, இஸ்லாத்தின் வழிவந்த வாலிபர்கள் எப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கவர்களாக இருந்தார்கள். ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சச்சாவுடைய மகன். நபி அவர்கள் மரணிக்கிற போது அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வயது 13 வயது மிக்கவர் நபி அவங்க மௌத்தாகிற போது. ஆனால் வரலாறுகள் பதிவு செய்கிறது, நபி அவர்களின் மறைவுக்கு பிறகு யாரிடத்திலாவது ஒரு ஹதீஸ், நபி அவர்களிடமிருந்து கேட்ட ஒரு ஹதீஸ் இன்னவரிடத்தில் இருக்கிறது என்று தெரிந்தால் நபி அவர்களினுடைய குடும்பம், மதிப்பு மிக்க குடும்பம், நேரா அந்த வீட்டுக்கு அவங்களே போயிருவாங்களாம். போய் அந்த வீட்டு திண்ணையில உட்கார்ந்துருவாங்க. அந்த வீட்டுக்காரர் வெளியே வரும் வரை அவர்கள் மீது தூசிகளும் அழுக்கும் படிந்திருக்கும், ஆனாலும் உட்கார்ந்திருப்பார்கள். அந்த வீட்டுக்காரர் திறந்து வெளியே வருவார். வந்தோடனையும் இவங்க கேட்பாங்களாமா, இந்த மாதிரி ஒரு ஹதீஸ் உங்களுக்கு நீங்க நபியிடத்திலிருந்து கேட்டிருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன், அதை நான் உங்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். வந்த நபர் சொல்லுவார், நீங்க நபியுடைய குடும்பம், நீங்க அனுமதி தந்திருந்தீங்கன்னா நான் உங்களை தேடி உங்க வீட்டுக்கு வந்திருப்பேனே. ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்களாம், இல்ல இல்ல, நான் கல்வியை கற்கக்கூடிய மாணவன், இப்போது நீங்கள் எனக்கு ஆசிரியர், மாணவன் தான் ஆசிரியரை தேடி வர வேண்டும், இதுதான் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த வழிமுறை, ஆசிரியர் மாணவனை தேடி வரக்கூடாது என்று சொல்லி ஹதீஸ்களை கற்றுக்கொள்வார்கள். அதனாலதான் வரலாறுகள் எழுதப்படுது. இன்னைக்கும் தப்சீர்கள்லயே தப்சீரே இப்னு அப்பாஸ்னு சொல்லி ஒரு தப்சீர் இருக்குது. ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுதிய ஒரு தப்சீர் இன்றைக்கும் பிரசித்தி பெற்ற ஒரு நூலாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி அவர்களிடத்திலிருந்து ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். காரணம், அவர்களுடைய வாலிபத்தை அவர்கள் பயன்படுத்திய விதம்தான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு மதுஹபினுடைய மிக பெரும் இமாம். அவர்களை பற்றி கிதாபுகளில் எழுதப்படும், 10 வயதில் குர்ஆனை மனனம் செய்து விட்டார்கள், 13 வயதில் முவத்தா மாலிக் என்ற ஹதீசுடைய கிரந்தத்தை மனனம் செய்து விட்டார்கள். மதீனாவில இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் ஒரு மதுஹபுடைய இமாம், மிகப்பெரிய மேதை. முவத்தா மாலிக்னு சொல்லி ஒரு ஹதீசுடைய கிதாபை அவங்க எழுதியிருக்கிறாங்க. 14 வயதில் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய தாயார் தனது மகனை இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் கல்வி கற்பதற்காக வேண்டி அழைத்து கொண்டு செல்லுகிறார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உஸ்தாத், ஆசிரியர். மாணவர் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்களா, உனக்கு என்ன தெரியும்? பொதுவா கேட்கறது தானே.
இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் யார் அந்த நூலை எழுதி இருக்கிறாரோ அவருக்கு முன்பாகவே முவத்தா மாலிக்கு மனப்பாடமா சொன்னாங்களாமா. அப்படி என்றால் அவர்களுடைய வாலிபம் எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. 10 வயசுல குர்ஆன் மனனம்னா சாதாரண விஷயமா? 14 வயதில் குர்ஆனுடைய ஆயத்துக்கள் எப்படி சரளமாக சொல்ல முடியுமோ, மனனம் செய்ய முடியுமோ அந்த மாதிரி ஹதீசுகளை மனனம் செய்தார்கள். அதனாலதான் மிகப்பெரிய மதுஹபினுடைய இமாமாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் திகழ்ந்தார்கள். காரணம் அவர்களுடைய தாயார், தந்தை இல்ல, சின்ன வயசுலயே மௌத்தாயிட்டாங்க. தாயாரினுடைய வளர்ப்பு, அந்த மகனை எப்படி வளர்த்தி இருந்தால் இப்படி மிக பெரும் கல்விமானாக, மிக பெரும் மார்க்கத்திற்கு சேவையாற்றக்கூடிய ஒரு இமாமாக அவர்கள் வளர்ந்திருப்பார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே சங்கையானவர்களே, வாலிபம் என்பது மிக உன்னதமான ஒரு பருவம். அந்த பருவத்தை முறையாக பயன்படுத்த வேண்டும். இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் ஒரு 10 16 வயசுக்கு மேல ஆயிடுச்சுனாலே இதெல்லாம் வாலிப பருவம் தான். அவர்களுடைய வாலிபமும் அவர்களுடைய ஆற்றலும் இன்னைக்கு எங்கெங்கேயோ செலவு செய்யப்படுகிறது. மொபைலிலும் தேவையில்லாத தகாத விஷயங்களை பார்ப்பதிலும் போதை வஸ்துக்கள் உபயோகிப்பதிலும் வாலிபம் இன்று பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே பெற்றோர்கள் குழந்தைகளை கண்காணிக்க வேண்டும். இது 15 வயசுக்கு மேல ஆயிருச்சுன்னா அது ஆண் குழந்தையாக இருக்கட்டும் பெண் குழந்தையாக இருக்கட்டும், அவர்களை கண்டிப்பாக அவர்களை கண்டிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களது குழந்தைகளை நீங்கள் எப்படி வளர்த்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம் 2 வார்த்தைகளை சொன்னார்கள். அவர்களை கருணையுடனும் கண்டிப்புடனும் நீங்கள் அவர்களை வளர்த்துங்கள். எங்க அவங்க மேல அன்பு காட்டணுமோ அங்க அன்பு காட்ட வேண்டும். எங்கு அவர்களின் மீது கண்டிப்புடன் நடந்து கொள்ள வேண்டுமோ, அவர்களை கண்டிக்க வேண்டுமோ, அவர்களை தண்டிக்க வேண்டுமோ அந்த இடத்தில் அவர்களை தண்டிக்க வேண்டும். ஒரே அடிய அன்பு பாசங்கிறதுக்காக கண்டிக்க வேண்டிய இடத்தில் கண்டிக்காமல் விட்டுவிட்டால் அது மிக பெரும் பாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும். எனவே சங்கையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களை உருவாக்கினார்கள், வாலிபர்களை உருவாக்கினார்கள். வரலாறுகள் எழுதப்படுது, ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர் யூத மதத்துல மிகப்பெரிய ஒரு அறிஞராக இருந்தவர். அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். பல்வேறு மொழி அறிவு அவர்களிடத்திலே இருந்தது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி வரும். நபி அவர்கள் எழுத படிக்க தெரியாதவர்கள், குர்ஆனுடைய அந்த வசனங்களை எழுத வேண்டும். அதுக்கு ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டு எழுத சொல்லுவாங்களாம். நபி அவர்களின் மறைவுக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலம், யமாமா அப்படின்னு சொல்லி ஒரு யுத்தம் நடைபெறுகிறது. அந்த யுத்தத்தில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்கள், அந்த போர்ல ஷஹீதாயிடுறாங்க. ஹஜ்ரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிக பெரும் கவலை. இப்படியே குர்ஆனை மனப்பாடம் செஞ்சவங்க எல்லாம் மௌத்தாயிட்டே இருந்தாங்கன்னா ஒரு காலத்துல குர்ஆன் மனிதர்களிடம் இல்லாமல் ஆகிவிடும். எனவே குர்ஆனை எப்படி பாதுகாப்பது? அன்றைய காலத்துல குர்ஆனை யாருமே ஒரு பிரதியாக, இன்னைக்கு எப்படி நம்ம ஒரு புக்கா வச்சிருக்கிறோமோ அது மாதிரி ஒரு பிரதியாக இருக்கவில்லை. குர்ஆனை மனனம் செஞ்சவங்க இருந்தாங்க, எலும்புகளிலும் தோள்களிலும் எழுதி வைத்திருந்தார்கள். ஆனால் குர்ஆனினுடைய பிரதி என்று ஒரு புத்தகமாக அது தொகுக்கப்படவில்லை. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வருகிற ஏற்பட்ட கவலை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல சொல்றாங்க, இப்படியே விட்டோம்னு சொன்னா குர்ஆன் இஸ்லாமியர்களின் கையிலிருந்து இல்லாமல் ஆகிவிடும், எனவே அதனை பாதுகாக்க வேண்டும். அப்ப அதை என்ன செய்யணும்? ஒரு பிரதியாக அதை நாம் ஒரு புக்காக நாம் தயார் செய்யலாம். யாருக்கு இந்த பொறுப்பை தர்றது? அன்றைய ஜனாதிபதியாக இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிடுறாங்க. அவர் ஒரு வாலிபர். கூப்பிட்டு விஷயத்தை சொல்றாங்க. சொன்னோன்னே ஸைத் இப்னு சாபித் கேட்டாங்களாமா, அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்யாத ஒன்றை ஜனாதிபதி அவர்கள் என்ன செய்ய சொல்றாங்களே. அருகில் இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இது நல்ல விஷயம்தான், நீங்க செய்யுங்கன்னு சொல்லி அவரை ஆர்வமூட்டினார்கள். அது மட்டுமல்ல, ஜனாதிபதி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டாங்களாமா, ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு சொன்னாங்க, இன்னக ரஜுலுன் ஷாபுன் ஆகிலுன், ஸைதே நீ சாதாரணமான ஆள் இல்ல, நீ ஒரு அறிவாளியான வாலிபர். அது மட்டுமல்ல, நீ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வஹியை எழுதி இருக்கிறீர்கள், உங்களின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, உங்களை நாங்கள் சந்தேகிக்க மாட்டோம், உங்களால் முடியும், நீங்கள் குர்ஆனுடைய பிரதியை தயார் செய்யுங்கள். எங்கெங்கெல்லாம் யாரிடத்திலெல்லாம் குர்ஆனினுடைய வசனங்கள் இருக்கிறதோ அவைகளை எல்லாம் ஒன்று சேர்த்து கோர்வையாக ஒரு புத்தகமாக நீங்கள் தயார் செய்யுங்கள். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அவர்கள் என்னிடத்தில் இங்கிருக்கிற ஒரு மலையை நகர்த்தி இங்கே வையுங்கள் என்று சொல்லியிருந்தாலும் அது எனக்கு இலகுவாக இருக்கும், ஆனால் அதை விட கடினமான ஒரு பொறுப்பை தந்து விட்டார்கள். ஆனால் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேச்சை கேட்ட பிறகு அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை விசாலமாக்கி விட்டான். குர்ஆனை அந்த ஒன்றுபடுத்தக்கூடிய அந்த பணியை நான் நிறைவு செய்தேன் என்று சொல்லுகிறார்கள். வாலிபரை வெறும் வேலையை மட்டும் கொடுக்கவில்லை, அவரை உற்சாகப்படுத்தினார்கள், அவருடைய திறமையை அவருக்கு புரிய வைத்தார்கள். இதுதான் இன்றைய வாலிபர்களிடத்தில் செய்ய வேண்டிய விஷயம். நீ ஒண்ணுக்கு ஆக மாட்ட, நீ உதவாக்கிற, நீ உருப்பட மாட்டேன்னு சொல்வதை விட அவர்களிடத்தில் இருக்கிற விஷயங்களை, அவர்களுடைய திறமைகளை அவர்களுக்கு நாம் புரிய வைத்தோம் என்று சொன்னால் அவர்களால் செய்ய முடியாத விஷயத்தையும் அவர்கள் செய்து விடுவார்கள். எனவே சங்கையானவர்களே, வாலிப வயது என்பது மிக முக்கியமான ஒரு பருவம். அந்த பருவத்தை அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வழிகளில் பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். பெற்றோர்களும் பொறுப்பாளர்களும் தங்களுடைய குழந்தைகளின் மீது அதிக அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். செலுத்தி அவர்களை நல்வழிப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் நாளைய சமுதாயம் அது சிறந்த சமுதாயமாக மாறிவிடும். இன்னைக்கு நம்ம பார்வையில் இருக்கிற நம்ம குழந்தைங்க, பசங்க, பிள்ளைங்க சாதாரணமாக தெரியலாம். நாளை இவர்கள் தான் மிக பெரும் அரசியல்வாதிகள், நாளை இவர்கள் தான் மிக பெரும் மருத்துவர்கள், நாளை இவர்கள் எந்த பணிகளுக்கு வேண்டாலும் எந்த உயர்ந்த வேலைகளுக்கு வேண்டுமானாலும் வரலாம். அது இப்ப தெரியாது. ஆனால் அவர்களை நல்லவர்களாக உருவாக்க வேண்டும். ஒரு நல்லவர் ஒரு தகுதியான பதவிக்கு சென்று விட்டார் என்று சொன்னால் அதை முறையாக பயன்படுத்துவார். அவரை கொண்டு மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் எல்லோருக்கும் ஏற்படும். எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாலிபர்களை நல்ல வாலிபர்களாக, ஒழுக்கமானவர்களாக, பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக.